ஒரு காலத்தில் சிரஞ்சீவியாக வாழ்ந்த பிரம்மா தேவன் உலகின் படைப்பாளி. எல்லா உயிர்களின் விதியும் அவருடைய கைகளில் இருந்தது. ஆனால் அவர் தன்னுடைய கடமைகளை மறந்து உலகை கவனிக்காமல் பெருமிதத்தில் மூழ்கிவிட்டார். அந்த நேரத்தில் குமாரசுவாமி முருகன் தமது தெய்வீக அறிவால் பிரம்மனின் குற்றத்தை உணர்ந்தார். முருகன் அவரை அழைத்து, உலகத்தை படைக்க நீ எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறாய்? என்று கேள்வி கேட்டார். பிரம்மா பெருமிதமாக, நான் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் மூலம் எல்லாவற்றையும் படைக்கிறேன் என்றார். அதை கேட்ட முருகன் உடனே, அந்த ஓம் என்னும் பிரணவத்தின் அர்த்தத்தை சொல்லு என்று சவால் விட்டார். ஆனால் பிரம்மா அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவர் அறிந்தது சின்ன துளி மட்டுமே. முழு அர்த்தத்தை அவருக்கு தெரியாது. அதனால் முருகன் கோபமடைந்து, உலகத்தை படைக்கும் அளவுக்கு உனக்கு அறிவில்லை. ஆகவே உன் படைப்புச் செயலை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று பிரம்மாவை சிறையில் அடைத்தார். பிரம்மா சிறையில் அடைக்கப்பட்டதால் உலகம் நடுங்கியது. எல்லா தேவதைகளும் பயந்து சிவபெருமானிடம் சென்று அருள் புரிய கேட்டனர். சிவபெருமான் உடனே சுவாமிமலைக்கு வந்து தன் மகனிடம் கேட்டார். குமாரா, பிரம்மாவை ஏன் சிறையில் அடைத்தாய்? அதற்கு முருகன் சிரித்து, அப்பா, அவர் தன் கடமையை அறியாமல் செய்கிறார். அவருக்கு பிரணவத்தின் அர்த்தமே தெரியவில்லை. உலகத்தை காப்பதற்கு அவரைப் போல ஒருவர் தகுதியற்றவர் என்றார். அப்போது சிவபெருமான் அன்புடன் கேட்டார். அப்போ நீ சொல்லு மகனே, பிரணவ மந்திரத்தின் உண்மை அர்த்தம் என்ன? அந்த தருணத்தில் முருகன் தனது தெய்வீக சிரிப்புடன் சுவாமிமலை மலைச்சிகரத்தில் அமர்ந்தார். சிவபெருமான் கீழே மாணவனாக உட்கார்ந்தார். மகன் ஆசிரியனாக, தந்தை மாணவனாக. இந்த அரிய தருணமே சுவாமிநாதன் என்ற பெயரை முருகனுக்கு பெற்றுத்தந்தது. முருகன் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் ஆழமான ரகசியத்தை சிவபெருமானுக்கே உபதேசித்தார். உலகத்தில் தந்தைக்கு அறிவுரை சொன்ன மகன் ஆசிரியராக உயர்ந்தது இது முருகனின் தனித்தன்மை. அந்த நாளிலிருந்து சுவாமிமலை தலம் பிரணவ உபதேச ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே வழிபடுபவர்களுக்கு அறிவும் ஞானமும் ஆனந்தமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தென்னகத்தின் ஆறு படை வீடுகளில் ஒன்று தான் சுவாமிமலை. கும்பகோணத்திற்கு அருகில் காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த புனித தலம் உலகம் முழுவதும் புகழ்பெற்றது. சிறிய மலை மீது எழுந்திருக்கும் இந்த கோயில் முருகனின் ஞானத்தை, கருணையை, அன்பை உலகுக்கு வெளிப்படுத்தும் தலம். அந்த தலத்தின் மகிமைக்கு அடிப்படை ஆன கதைதான் இன்று நாம் கேட்கப் போகிறோம். மூவுலகங்களின் படைப்பாளி பிரம்மா. அவரது பணி உயிர்களை படைக்க, விதிகளை அமைக்க, தர்மத்தை காப்பது. ஆனால் படைப்பின் பணி நடக்கும்போது அவர் பெருமிதத்தில் மூழ்கிவிட்டார். என்னால் தான் உலகம் இருக்கிறது, என்னால் தான் உயிர்கள் பிறக்கின்றன என்று அவர் நினைத்து தன்னை உயர்ந்தவராக கருதினார். அந்த பெருமிதம் கடமையை மறக்கச் செய்தது. அந்த நேரத்தில் சிறுவனாக இருந்தாலும் பேரறிவு கொண்ட முருகப்பெருமான் அவரிடம் வந்து கேட்டார். பிரம்மா, நீ உலகை எதன் அடிப்படையில் படைக்கிறாய்? பிரம்மா சிரித்தார். ஓம் என்ற பிரணவ மந்திரம் தான் அடிப்படை. அதிலிருந்து தான் சகலமும் பிறக்கிறது. அதற்கு முருகன் உடனே எதிர்கேள்வி, அந்த ஓம் என்பதின் உண்மை அர்த்தத்தைச் சொல். பிரம்மா குழம்பி போனார். அவருக்கு தெரிந்தது ஓம் என்பது புனித மந்திரம் என்பதுதான். ஆனால் அதன் ஆழம், அதன் பரமரகசியம் அவருக்கு தெரியவில்லை.
மௌனமாக நின்றார். அந்த மௌனம் பார்த்த முருகன் கோபமடைந்து, அறிவில்லாமல் படைப்பை நடத்துகிறாய், அப்படியானால் உன் பொறுப்பை எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி பிரம்மாவை சிறையில் அடைத்தார். பிரம்மா சிறையில் அடைக்கப்பட்டதால் உலகம் அசைந்தது. படைப்பு பணி நின்றது. உயிர்கள் பிறக்காமல் போனது. அனைத்து தேவதைகளும் பயந்து, இப்போ உலகம் எப்படி இயங்கும் என்று கவலைப்பட்டனர். அவர்கள் அனைவரும் இறுதியில் சிவபெருமானிடம் சென்று புகார் செய்தனர். சிவபெருமான் சிரித்துக் கொண்டே சுவாமிமலையை அடைந்தார். அங்கு தனது சிறு மகன் வேலையுடன் காத்திருந்தார். மகனே, நீ ஏன் பிரம்மாவை சிறையில் அடைத்தாய் என்று அன்போடு கேட்டார். முருகன் சிரித்துக் கொண்டு, அப்பா, உலகை படைக்கிறார் என்று பெருமை பேசுகிறார். ஆனாலும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தமே தெரியாது. அறிவில்லாதவன் படைப்பை நடத்துவது சரியா? அதனால் நான் நிறுத்திவிட்டேன். அதை கேட்ட சிவபெருமான் ஆச்சரியப்பட்டார். சரி மகனே, அப்போ அந்த பிரணவ மந்திரத்தின் உண்மை அர்த்தத்தை நீ சொல்லு. அந்த தருணம் மிக பெருமையான தருணம். மகனே ஆசிரியனாக மாற தந்தையே மாணவனாக உட்கார்ந்தார். முருகன் சுவாமிமலையின் சிகரத்தில் அமர்ந்தார். சிவபெருமான், உமாதேவி, விஷ்ணு, தேவதைகள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். மாணவனாய் சிவபெருமான் தரையில் அமர்ந்தார். அப்போதுதான் முருகன் பிரணவத்தின் அர்த்தத்தை, ஓம் என்ற மந்திரத்தின் ஆழம், அதின் மூன்று எழுத்துக்களின் ரகசியம், உயிருக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு அனைத்தையும் விளக்கினார். அந்த உபதேசம் கேட்கும் போது சிவபெருமான் கண்ணீர் வடித்தார். மகனே, இன்று நீயே என் குரு, நீ சுவாமிநாதன் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து முருகன் சுவாமிநாதன் என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். முருகன் சிகரத்தில் அமர்ந்தார். சிவபெருமான், உமாதேவி, விஷ்ணு, தேவதைகள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். மாணவனாய் சிவபெருமான் தரையில் அமர்ந்தார். அப்போதுதான் முருகன் பிரணவத்தின் அர்த்தத்தை, ஓம் என்ற மந்திரத்தின் ஆழம், அதின் மூன்று எழுத்துக்களின் ரகசியம், உயிருக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு அனைத்தையும் விளக்கினார். அந்த உபதேசம் கேட்கும் போது சிவபெருமான் கண்ணீர் வடித்தார். மகனே, இன்று நீயே என் குரு, நீ சுவாமிநாதன் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து முருகன் சுவாமிநாதன் என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். இந்த கதையில் மூன்று அர்த்தங்கள் உள்ளன. 1. அறிவில்லாமல் பதவி வேண்டாம், பிரம்மா போல. 2. உண்மையான ஞானம் வயதில் இல்லை, சிறுவனான முருகன் உலகுக்கு குருவானார். 3. அன்பே உபதேசத்தின் அடிப்படை, தந்தை மகன் உறவாக இருந்தாலும் தெய்வீக ஞானத்தில் குரு சிஷ்ய உறவு உருவானது. சுவாமிமலையில் வழிபடுபவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, அறிவு, ஞானம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். வாக்கில் இனிமை வரும். ஆன்மீக விழிப்பு பெருகும். அதனால் தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று கூட அங்கே வந்து பிரார்த்திக்கின்றனர். இவ்வாறு சுவாமிமலை முருகனின் கதை ஒரு சாதாரண புராணம் அல்ல. இது நமக்கு அறிவின் மதிப்பு, பணிவின் அவசியம், குருவின் சிறப்பு ஆகியவற்றை கற்றுத் தருகிறது. சிறுவனாக இருந்தாலும் உலகுக்கு ஞானத்தை அருளியவர் முருகன். அவர்தான் சுவாமிநாதன், உலகையே கற்றுத் தந்த இறைவன்.